குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று காலை ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொண்டார். இதற்காக இன்று காலை அவர் ஹரியானா மாநிலத்திற்கு சென்றார். முன்னதாக கடந்த 2023ஆம் ஆண்டு அசாமின் தேஜ்பூர் விமானப்படை தளத்திலிருந்த சுகோய் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணித்திருந்தார். இந்நிலையில் அம்பாலா விமானப்படை தளத்திற்கு சென்ற குடியரசுத் தலைவருக்கு அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் செய்தார். பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவன தயாரிப்பான ரஃபேல் விமானம் இந்திய விமானப்படையில் கடந்த 2020ஆம் ஆண்டு முறைப்படி இணைக்கப்பட்டது. மும்பையில் நடைபெறும் இந்திய கடல்சார் வார நிகழ்வை பிரதமர் narendramodi துவக்கி வைத்தார். இந்திய கடல்சார் வாரத்தில் 85க்கும் மேற்பட்ட நாடுகளும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் 500க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்களும் பங்கேற்றுள்ளனர். உலகளாவிய கடல்சார் தலைமை நிர்வாக அதிகாரி மன்றத்திற்கு பிரதமர் narendramodi தலைமை தாங்கினார். கடந்த திங்களன்று துவங்கிய 5 நாள் கடல்சார் வார மாநாட்டில் துறைமுக உள்கட்டமைப்பு, பசுமை ஆற்றல் மற்றும் பாதுகாப்பு, பசுமை ஆற்றல், கப்பல் கட்டுமானம் ஆகியவற்றில் கொள்கை வகுப்பாளர்கள், சிந்தனை தலைவர்கள் மற்றும் கடல்சார் நிபுணர்களின் விவாதங்கள் நடைபெறுகின்றன. தொழில்நுட்பம், புதுமை மற்றும் நிலைத்தன்மையால் இயக்கப்படும் நீல பொருளாதாரத்திற்கான நாட்டின் உறுதிப்பாட்டை இந்திய கடல்சார் வாரம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பசுமை கடல்சார், உள்நாட்டு நீர்வழிகள், கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு, கப்பல் மற்றும் பயணிகள் பொருளாதாரம் மற்றும் உலகளாவிய விநியோக சங்கிலிகளை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படுகிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். பதவியேற்ற பின் முதன்முறையாக தமது சொந்த ஊரான திருப்பூருக்கு வந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தொழில்துறையினர் மற்றும் விவசாய அமைப்பினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய CP Radhakrishnan, அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களை போக்குவதற்காக மத்திய அரசு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் இதற்குரிய தீர்வு காணப்படும் என்றும் கூறினார். திருப்பூரில் வசிக்கும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களிடமும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்துரையாடினார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதியும், இரண்டாம் கட்டமாக 122 தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 11ஆம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தர்பங்கா என்ற இடத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் அமித்ஷா, வாரிசுகளை பதவியில் அமர்த்த துடிக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளின் திட்டம் நிறைவேறாது என்றும் கூறினார். இதேபோன்று முஷாஃபர்பூர் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மத்தியில் ஆளும் பிஜேபி அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இல்லை என்று விமர்சனம் செய்தார்.
சைப்ரஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் கான்ஸ்டன்டினோஸ் கூம்போஸ் இன்று 3 நாள் பயணமாக இந்தியா வருகிறார். புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அவர் சந்திக்க உள்ளார். கடந்த ஜூன் மாதம் பிரதமர் narendramodi சைப்ரஸுக்கு மேற்கொண்ட பயணத்தை தொடர்ந்து இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான உறவை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் சைப்ரஸ் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் ஐரோப்பிய ஒன்றியம் இந்திய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இரு தரப்பினரும் உறுதியளித்துள்ளனர்.